கண்ணியத்திற்குரிய பெரிய சகோதரி, நம்முடைய சகோதரர் பல பேர் சொன்னாங்க, ஒரு மூணு விஷயம் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தேகமாகவே இருக்குது, அந்த மூணு விஷயத்துடைய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நீங்கள் தஃசீரில் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது என்ன அப்படின்னா, முதல் விஷயம், இந்த உலகத்தில் முதல் முதல்ல கொலை செஞ்சது யார்? இந்த உலகத்தில் முதல் முதல்ல கொலையை ஆரம்பிச்சு விட்டது யார்? ஒன்று. ரெண்டாவது, இந்த உலகத்தில் முதல் முதல்ல விபச்சாரம் செஞ்சவன் யார்? ரெண்டு. மூணாவது, பெண்களுக்கு வந்து மாதந்தோறும் இந்த மென்சஸ் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இந்த மாதவிடாய் சொல்கிறோம்ல, ஹைஸ் அப்படிம்பாங்க அரபியில். அதாவது பீரியடு டைம் குறைஞ்சபட்சம் மூணு நாள், அதிகபட்சம் ஏழு நாள், அதுக்கு அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா பத்து நாள். இந்த பத்து நாளைக்கு மேலே போச்சு அப்படின்னா இஸ்திஹாசா அப்படிங்கிற சட்டம். அதாவது கர்ப்பப்பையில் ஏதாவது கோளாறு இருக்குது, வியாதி இருக்குது, அதனால் அவங்களுக்கு அந்த ரத்தம் பிளட்டு வரலாம். ஆனால் ஷரியத்து பிரகாரம் ஒரு பெண்ணுக்கு வந்து மூணு பகல் மூணு இரவு ஒரு பெண் மென்சஸ் வருது அப்படின்னா, அசுத்தமாகறா அப்படின்னா அவங்க அது வந்து ஹைஸ், அதாவது அது வந்து பீரியடுடைய சமயம். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே போனோம் அப்படின்னா ஏழு நாள், கிட்டத்தட்ட சாத்தின். அதுக்கு மேலே போனால் மேக்சிமம் பத்து நாள், பத்து நாளைக்கு மேலே கிடையாது. பத்து நாளைக்கு மேலே ஒரு பெண்ணுக்கு அசுத்தமாகறாங்க அப்படின்னா, பீரியட் ஆகிறாங்க அப்படின்னா அது வந்து இஸ்திஹாசாவுடைய சட்டம். அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா குளிச்சுட்டு தொழுகணும், நோன்பு வைக்கணும், எல்லாமே குர்ஆனுடைய திலாவத் எல்லாமே செய்யலாம். சரி பெரிய இந்த மூணு விஷயங்கள் எப்படி ஆரம்பிக்கப்பட்டது என்பதாக பல தடவை கேட்டாங்க. சரி இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு வந்து முடிஞ்சு அப்படின்னா நாளைக்கு வந்து லைலத்துல் குர்ஆன், அதுக்கப்புறம் நம்ம ஸலவாத்து ஓதுவோம். அது அதிகமாக வந்து நம்ம நேரம் இல்லை, அதனால இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெரியன்பர்களே, முதல் முதல்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றா, வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூன மினஸ் ஸாலிமீன். அல்லாஹ் தஆலா ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள படைச்சான். படைச்ச பிறகு அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. தூங்கிட்டு இருக்கும் சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தூங்கி எழுந்திரிச்சு பார்த்தா அப்படின்னா அவங்களுக்கு பக்கத்தில் தலைமாட்டில் ஹஜ்ரத் அம்மை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், சந்தோஷம். அதாவது பல நாளாக வந்து இவங்க வந்து தனிமையில் இருந்து சொர்க்கத்தில் எங்கே வேணாலும் சுற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் மண்டை காஞ்சி போயிட்டாங்க. ஜோடி நீ ஹே கியா பாய், ஜோடி நீ சோ बेजार हो गए. अब मुबारक है, मुबारक की जोर गांव को चलो तो उन्हें बेजार हो जाएगा. क्या भाई, एक दिन, दो दिन, चार दिन, आठ दिन, दस दिन को तो क्या हो जाएगा, बेजार हो जाएगा. அதே மாதிரி முகமது அலி அவர் பழகி போயிட்டார் பாவம், வியாபாரத்தில் இங்கேயே வந்துட்டார், அவங்க குடும்பம் அங்கே இருக்குது ஊரில். சார் பெரிய நண்பர்களே, அது மாதிரி ஜோடி இல்லைன்னு வச்சிங்களே பேஜார் ஆகிடுவாங்க. அபி இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, புது தம்பதிகள் இருக்கான்னு வச்சுங்க, இன்னும் பேஜார் ஆகிடுவான். புது தம்பதிகளாக இருக்காங்க, திடீர்னு வந்து அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, கூட்டிகிட்டு போயிட்டாங்க அப்படின்னா இவர் மண்டை காஞ்சி போயிடுவார். கபரே ஜோறு ஆர்எஸ் மாதிரி கருப்பு வாங்கி அப்படின்னு பேஜார் ஆகிடுவார். அது மாதிரி பெரிய நண்பர்களே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்தில் அல்லாஹ்வுடைய கிருபையில் நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, எங்கே வேணாலும் இருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு. அவரு சந்தோஷமா இருந்தார். ஆனால் தனிமையில் இருந்தாலும் மண்டை காஞ்சி போயிட்டார். யாரா ஜோடி கேபிச்சு நீ யாரா பரேஷானு அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா அல்லாஹ் தஆலா அவருடைய நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டான். உடனே என்ன செஞ்ச அப்படின்னா அவருடைய இடது பக்கத்தில் இருக்கக்கூடிய விழா எலும்பு பார்த்தீங்களா, ரொம்ப பெண்டானது. இந்த இந்த விழா எலும்புலாம் இருக்கு பார்த்தீங்களா, ரொம்ப பெண்டாக இருக்கும், அப்படி இப்படி இருக்கும். உள்ளே இருக்க வெள்ளை பாடி அப்படி இப்படி கவர் பண்ண மாதிரி இருக்கும். அதில் ரொம்ப பெண்டாக இருக்கக்கூடிய எலும்பை எடுத்து ஹஜரத் அம்மா ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமை படைச்சான்.
பெரிய அன்பர்களே, ஹதீஸ்ல வருது, ஹதரத்தே அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா பெண்களுமே திருமணம் ஆச்சு அப்படின்னா அவருடைய கணவனுடைய விழா எலும்பிலிருந்து தான் படைக்கப்பட்டவர்கள். இப்போ ஃபாரூக் முத்துலி சாப் இருக்கிற துணை முத்துலி சாப், அவங்க ஒய்ஃபு இவருடைய விழா எலும்பிலிருந்து தான் படைக்கப்பட்டவங்க. பெரிய அன்பர்களே, ஒண்ணுக்கு ரெண்டு இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதே எலும்பு வச்சு படைச்சிருப்பான் அல்லாஹ். சுப்ஹானல்லாஹ். ஒண்ணுக்கு நாலு இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ், ஒரே விழா எலும்பு தான், அதை வச்சு நாலு படைச்சிருப்பான். அது மாதிரி உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா பெண்களுமே அவரவருடைய கணவருடைய விழா எலும்பிலிருந்து தான் படைக்கப்பட்டார்கள் என்பதாக ஹதரத் அபூ தர்தா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்றாங்க. அப்ப இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி இந்த ஹதீஸோட அடிப்படையில சொல்றாங்க, ஒரு மனைவி தவறு செஞ்சா அப்படின்னா கணவன் அதை எப்படி நினைக்கணும் அப்படின்னா, முதல்ல கண்டிக்கணும், அவங்கள மன்னிக்கணும். ரெண்டாவது அவர் என்ன கோவப்படாம என்ன உணரணும் அப்படின்னா, என்னுடைய விழா எலும்பிலிருந்து தான் இவள் படைக்கப்பட்டாள், என்னுடைய விழா எலும்பு சரியா இருந்தா இவ சரியா இருப்பா, இப்ப நான் சரியில்லை அதனால இவ சரியில்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா உங்களுடைய கோபம் ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடும், தண்டாவாயிடும். சுப்ஹானல்லாஹ், கோபமே பட முடியாது. ஏன் அப்படின்னா நான் ஒழுங்கா இருந்தாலும் என் மனைவி ஒழுங்கா இருப்பா, நானே ஒழுங்கா இல்லை அப்புறம் இப்படி மனைவி ஒழுங்கா இருப்பா. இது மாதிரி நீங்க நினைக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த காழ்ப்புணர்ச்சி கம்மியாயிடும். ஹைர். பெரிய நண்பர்களே, அப்ப அல்லாஹ் தஆலா வந்து அவங்கள சொன்னா நீங்க எங்க வேணாலும் போங்க, சொர்க்கத்துல திரிங்க, சந்தோஷமா இருக்கும். இப்ப ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டாங்க, தலைமாட்டில் இருக்கிறாங்க. இப்ப அவங்கள தொடும் சமயத்துல அல்லாஹ் தஆலா சொன்னா முதல்ல திருமணம் முடிக்கணும், அவங்கள தொடணும் அப்படின்னா நீங்க என்ன செய்யணும், மஹர் கொடுக்கணும் அப்படின்னா. ஏன் மஹர் கொடுக்கணும். அல்லாஹ்வுடைய கிருபையில நம்ம இந்த ஊருக்கு வந்த ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா எப்பயுமே மஹரே கொடுக்க மாட்டாங்க. நம்ம பார்த்த ஆரம்பத்துல எல்லா ஹரஸ் கடனாக தான் எழுதிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபை, ஒரு இருபது வருஷமா நம்ம பார்க்குறோம், எங்கேயுமே கடனே கிடையாது, எல்லாமே ரொக்கமாக கொடுக்குறாங்க. ஒன்று நகையாக கொடுத்தாங்க, இல்லை பணமாக கொடுத்தாங்க. சுப்ஹானல்லாஹ். இப்போ இருக்கக்கூடிய தலைமுறைகள் ரொம்ப அல்லாஹ்வுடைய கிருபையில திருந்திட்டாங்க. முன்னாடி அப்படி கிடையாது. முன்னாடி எப்படி அப்படின்னா அந்த மகர் கொடுக்கறது தலாக்குடைய நேரத்தை தான் கொடுக்கணும் அப்படின்னு பெரியவங்க நினைச்சு வச்சிருந்தாங்க. மகர் கல்யாணத்துல கொடுத்தா பாட்டி கல்யாணம் திட்டுவாங்க, அப்பா இருக்கிற மகர் தத்தா அப்சோ தேனா நீ சுக்காத்த ஸ்டெங்கு தேனா நௌசுபில்லா. அது மாதிரி அவங்களுக்கு தெரியாத அறியாத மக்கள், பாமர மக்களா இருந்தாங்க. அதனால அப்படி இருந்துச்சு. இப்ப அப்படி கிடையாது. ஹை, அப்ப பெருமானார் ஹஸரத்தே அல்லாஹ் தஆலா சொன்னா இவங்களை நீ தொடணும் அப்படின்னா திருமணம் ஆகணும், அந்த திருமணம் ஆகிறதுக்கு நீ மகர் கொடுக்கணும், என்ன மகர் கொடுப்ப அப்படின்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, என்ன கொடுக்க, என்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னுடைய சமுதாயத்துல வருவாங்க கடைசி நபியாக, அவங்க மேல முந்நூறு தடவை ஸலவாத்தை சொல்லு அப்படின்னா. அல்லாஹ் அக்பர், எவ்வளவு பெரிய கண்ணியம் பாருங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல ஸலவாத்தை சொல்றத மஹரா அல்லாஹ் தஆலா வச்சான். முந்நூறு தடவை நீ ஸலவாத்தை சொன்னீங்க அப்படின்னா அதை மஹரா வச்சுக்கலாம் அப்படின்னு சார் சொன்னாங்க. திருமணம் ஆயிடுச்சு. சரி, பெரிய நண்பர் சந்தோஷமா இருந்தாங்க ரெண்டு பேருமே. எங்க சொர்க்கத்துல. அல்லாஹ் சொன்னா, வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத ஃபதகூனா மினஸ் ஸாலிமீன்.
இந்த மரத்தினுடைய பழம் இருக்கு, ஒரு மரம், அந்த மரத்துல பழம் இருக்கு, அது கோதுமை நிறம் உள்ளது. அந்த மரத்தின் பக்கம் கூட நீங்க நெருங்கக்கூடாது. அல்லாஹ் வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரத, இந்த மரத்தின் பக்கம் கூட நீங்க நெருங்கக்கூடாது. அப்படி நெருங்கினீங்கன்னா மினஸ் ஸாலிமீன், அநியாயம் செய்யக்கூடியவர்களாக ஆயிடுவீங்க. பழம் பறிக்கிறது அப்பாற்பட்ட விஷயம், ஆனா மரத்தின் பக்கம் கூட நீங்க போகக்கூடாது. இதை மட்டும் தான் அல்லாஹ் தடுத்து வச்சிருந்தான், மற்றபடி எதுவுமே சொல்லல. இந்த மரத்தின் பக்கம் மட்டும் போகாதப்பா, அது எங்க பொரிய போ, சந்தோஷமா இரு, என்ன வேணும் சாப்பிடு, ஜாலியா இரு அப்படின்ட்டான். இப்ப ஷைத்தான் என்ன பண்ண அப்படின்னா, பாம்புடைய வடிவத்துல சொர்க்கத்துக்குள்ள பூந்து ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம என்ன செஞ்சா, மனசை கெடுத்தான். அந்த பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு, அவங்க சாப்பிட மாட்டேன் அப்படின்னாரு. அதுக்கப்புறமேல ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போய், இங்க பாருங்க, நான் சொல்றது கேளுங்க, ரெண்டு விஷயம் இருக்கு. அல்லாஹ் ஏன் இதை சாப்பிடக்கூடாது அப்படின்னா, நீங்க இதை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னா நிரந்தரமா இங்கே தங்கிடுவீங்க, நிரந்தரமா சொர்க்கத்துல ஆயிடுவீங்க. ஒண்ணு. ரெண்டாவது, இங்க உங்களுக்கு வந்து மௌச்சே வராது. இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மௌச்சே வராது, உங்களுக்கு வயோதிகம் வராது, எதுவுமே வராது, தாராளமா சாப்பிடுங்க அப்படி. அப்ப அவங்களுக்கு ஒரு ஆசை வந்துருச்சு, சொர்க்கத்துல இவ்வளவு பெரிய நியமத்துக்கள் இருக்கு, இதை விட்டுட்டு போறது யாருக்கு மனசு வரும் அப்படின்னு கணவர்கிட்ட போய் சொல்லி இல்லை எப்படியோ கன்வின்ஸ் பண்ணி த தலகாணி மந்திரமெல்லாம் போட்டு அவரை ரெடி பண்ணிட்டாங்க. யாரு? ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். ரெண்டு பேருமே நேரா எங்க போறாங்க, அந்த மரத்துக்கு பக்கத்துல போயிட்டாங்க. போன பிறகு எட்டி அப்படியே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே பிடிக்கிறாரு அந்த ப அந்த மரத்தை, அந்த பழத்தை. பழம் அப்படியே மேலே போகுது, இந்த கிளை மேலே போகுது, இவருனால முடியல. கடைசீட்டில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நீ குடி, நான் வந்து என்ன செய்யறேன், உன் மேலே ஏறி பறிக்கிறேன் அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, நீங்க என் மேலே ஏறினீங்கன்னா நம்மளால தாங்க முடியாது, ஒண்ணு செய்யுங்க, நீங்க பலமா இருக்கிறீங்க. அர்ரிஜால கவ்வாமூன அலன் நிசாய், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பெண்களை காட்டிலும் ஆண்களுக்கு பயங்கரமான பலத்தை கொடுத்துருக்கிறான். நீ குனிங்க, உங்க மேல நான் ஏறி என்ன செய்யறேன், அந்த பழத்தை பறிக்கிறேன் அப்படின்னு. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ருக்குல இருந்தாங்க, அவங்க முதுகு மேல ஏறி ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அந்த பழத்தை பறிக்கிறாங்க. பழத்தை பறிக்கும் சமயத்துல பழம் அப்படியே கீழே மேலே போய்கிட்டே இருக்கு, கையில வர மாட்டேங்குது. இவங்க அப்படியே பறிக்கிறாங்க, இப்படியே போகுது போகுது போகுது. கடைசியில் சொன்னா இந்த கால் இருக்கு பார்த்தீங்களா, இப்படி வச்சிருந்த காலு அப்படியே குதிங்கால தூக்கி விரல் வரைக்கும் வந்துருச்சு. இப்படி விரல்ல நிக்கிறான், விரல்ல நின்று அப்படியே பறிக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. பறிச்சுட்டாங்க, தொட்டு பறிச்சுட்டாங்க. பறிக்கும் சமயத்தில் என்னாச்சு அப்படின்னா, இப்ப நீங்க அப்படியே மேலே போகும்போது என்ன அப்படின்னா, இப்படி நீங்க உங்க இந்த வயிற்றுடைய எலும்பு இது இருக்கு பார்த்தீங்களா, இந்த ரக்கு, இந்த நரம்பெல்லாம் அப்படியே மேலே போகும் இல்லைங்களா. இப்படி நீங்க இப்படி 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 செஞ்சீங்க அப்படின்னா என்ன ஆகும், இந்த வயிற்று இருக்கிற கீழே இருக்கக்கூடிய அடி வயிற்று இருக்கக்கூடிய ரக்கு, அந்த நரம்பெல்லாம் அப்படியே மேலே போகும் இல்லைங்களா. அப்படி போகும் சமயத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு நரம்பு கட்டாயிடுச்சு, ஒரு நரம்பு கட்டாயிடுச்சு. கட்டானா அது வந்து எதுவுமே வரல, அப்படியே கட்டாயிடுச்சு, அவ்வளவுதான். ஆனா உங்களுக்கு தெரியுது ஏதோ நமக்கு ஆயிடுச்சு அப்படின்னு. தொட்ட உடனே என்னாச்சு அப்படின்னா, ரெண்டு பேருமே அமனமாயிட்டாங்க. அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல நூறினால் படைக்கப்பட்ட, ஒளியினால் படைக்கப்பட்ட அவங்களுக்கு துணிகளை கொடுத்துருந்தான். அல்லாஹ் அக்பர். இவங்க அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே ரெண்டு பேருமே அவன் நிர்வாணமாயிட்டாங்க.
நிர்வாணமான உடனே ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு சங்கோஜம் வந்து ஒரு வெக்கத்தனம் வந்து அங்க இருக்கக்கூடிய இலைகளை எடுத்து என்ன செஞ்சாங்க, மறைச்சுக்கிட்டாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். சரி, இப்ப அல்லாஹ் சொன்னா இஹ்பிது பாசுக்கும் லி பாசின் அதுவுன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சொல்றான், நம்ம சொன்னதை நீங்க தட்டிட்டீங்க, நம்ம பேச்சை மீறிட்டீங்க, இனிமேல் நீங்க இருக்கக்கூடாது, சொர்க்கத்துல நீங்க இருக்கக்கூடாது. இஹ்பிது பாசுக்கும் லி பாசின் அதுவுன், நீங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதிகளா கீழே இறங்குங்க, சொர்க்கத்திலிருந்து கீழே இறங்கு, உலகத்துக்கு போங்க அப்படின்ட்டான் அல்லாஹ். ரெண்டு பேரும் இறங்குனா. ஹஜரத்தே ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஸ்ரீலங்கால இறங்குனாங்க, ஜபலே ஆதம்ல. அம்மை ஹஜரத்தே ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் ஆப்பிரிக்கால இறங்குனாங்க, இங்க சவுத் ஆப்பிரிக்கால இறங்குனாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்தது எங்க ஜி? ஜித்தால. அதாவது எங்க ஜபலே ரஹ்மத்துன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அரஃபா மைதானம் தூணு மாதிரி இருக்கும். அங்க நாற்பது ஆண்டு காலங்கள் ரெண்டு பேருமே தனிமையிலேயே இருந்தாங்க. இவர் ஒரு பக்கம் மனைவியை தேடுறாங்க, அவர் ஒரு பக்கம் கணவனை தேடுறாங்க. இவர் ஸ்ரீலங்காவிலிருந்து கிளம்பிட்டாங்க, அவங்க ஆப்பிரிக்கால இருந்து கிளம்பிட்டாங்க. ரெண்டு பேரும் எங்க இருந்தா அரஃபா மைதானத்துல ஜபலே ரஹ்மத்துன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த அங்க ஒரு, ஒரு, ஒரு வெள்ளையா இது மாதிரி தூணு மாதிரி இருக்கும். இந்த மலையிலிருந்து இவங்க ஏறுறாங்க, இந்த மலையிலிருந்து இவங்க ஏறு, ரெண்டு பேரும் ஒன்னா சேர்றாங்க. சுப்ஹானல்லாஹ். அதுக்கப்புறம் அது அல்லாஹ் தஆலா என்ன ஆக்கிட்டான், ஹாஜிங்களுக்கு ஃபர்லாக்கிட்டான். அதுக்கப்புறமேல முஸ்தலிஃபால போய் தங்கினாங்க. முஸ்தலிஃபா அப்படின்னா ஒரே சாதர், முஸ்தலிஃபா அப்படின்னா ஒரே போர்வை தான் போத்து வச்சிருந்தாங்க. யாரு? ஹஜரத்தே ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஒரே போர்வையில ரெண்டு பேர் எங்க போய் முஸ்தலிஃபால தங்கினாங்க. ஹேர் அது நாங்கள் அல்லாஹ்வுடைய கிருபையில வாஜிப் ஆக்கிட்டான். ஹேர் பெரிய என்ப ஹாஜிகளுக்கு இது மாதிரி அல்லாஹ்வுடைய கிருபையில ரெண்டு பேருமே உலகத்துக்கு வந்துட்டாங்க. உலகத்துக்கு வந்த உடனே கீழே இறங்கின உடனே அம்மை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த மென்சஸ் சொல்றோம் பாத்தீங்களா, மாத விடாய் அப்படிங்கிறது, ஐஸ் அப்படிங்கிறது மாசம் மாசம் பெண்களுக்கு வருது பாருங்க, அது வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அந்த நரம்பு கட்டாயிடுச்சு, கீழே நரம்பு கட்டான உடனே அதுல இருந்து பெண்களுக்கு என்ன ஆயிடுச்சு, மாதவிடாய். இது அல்லாஹ் தஆலா பெரிய பெரிய, அது ஒரு பெரிய அசாபு தான். பெரிய அன்பர்களே, சாதாரண விஷயம் கிடையாது. பெண்களுக்கு மாசம் மாசம் அது வருது. அதுல பெண்களுக்கு பல பெண்களுக்கு வயிற்று வலி வரும், இடுப்பு வலி வரும், தொடை வலி வரும், ரொம்ப சிரமம். அது பேடெல்லாம் மாற்றணும், பிடிக்கணும், ரொம்ப சிரமம். அதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது பெரிய அன்பர்களே. அது மட்டும் இல்லாமல் அதுல ரெண்டு பிரயோஜனம் நல்லா வச்சான். அது வெளியில வந்தாதான் ஒரு பெண் ஆரோக்கியமா இருக்க முடியும். உலகத்து உடம்புல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல் ஹுவ அஸன், அதாவது குல் ஹைஸ். என்ன ஹைஸ் என்ன சொல்றான்? குல் அஸன். அஸன் அப்படின்னா அது விஷம். ஒரு ஆண் ஒரு பெண் ஒருத்தனுடைய மனைவியோடு அந்த அசுத்தமான நிலைமையில் உடல் உறவு கொண்டான் அப்படின்னா நௌசுபில்லா, இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஹராமான செயல். அந்த பெண்ணோடு மனைவியோடு அசுத்தமான நிலைமையில் உடல் உறவு கொண்டால் அவனுடைய ஆண்மை கூட அழிந்து போயிடும். நௌசுபில்லா. குல் ஹுவ அஸன், குல் ஹுவ அஸன். அஸன் அப்படின்னா விஷம். என்னது? விஷம். அப்ப உடம்புல இருக்கக்கூடிய அந்த விஷத்தை அல்லாஹ் தஆலா வெளியாக்குறான். அதே மாதிரி கர்ப்பமாயிட்டாங்க அப்படின்னு அந்த மென்சஸ் நின்னுடும், அதுலயும் ஒரு பிரயோஜனம் வச்சிருக்கிறான். ஹ, இது ஒரு இன்னொரு விஷயம். இது அது மாதிரி அல்லாஹ் தாலா இந்த மென்சஸ் அப்படிங்கிறதுல பெண்களுக்கு அசாபாக இருந்தாலும் தண்டனையாக இருந்தாலும் அதுல பல பிரயோஜனங்கள் அல்லாஹ் அதுல வச்சிருக்கிறான். பல ஷர்ல ஹைரும் வச்சிருக்கிறான். முதல் முதல்ல அப்பதான் என்ன ஆச்சு அப்படின்னா அந்த பெண் அசுத்தமானது அப்பதான். இது ஒண்ணு, ரெண்டு ஒன்னாயிடுச்சு. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஹஜ்ஜுக்கு போயிருந்தாங்க, அதாவது காபத்துல்லாவை பார்க்க போயிரு தவாஃப்க்கு போயிருந்தாங்க. அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்கு எப்படி அப்படின்னா ஒரு நாளைக்கு நாலு குழந்தை பிறக்கும். ஒரு நாளைக்கு நாலு குழந்தை, அதாவது காலையில ஆண் பெண், மாலையில ஆண் பெண், நாலு குழந்தை. குழந்தை பிறக்கும், ஒரு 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 ஒரே நாள்ல வளர்ந்துரும், ஒரே நாள்ல வளர்ந்துரும். இப்ப சரீரத்துல எல்லாம் எப்படி சொன்னா அப்படின்னா, இந்த சமுதாயம் எப்படி மனிதனுடைய அந்த வளர்ச்சி எப்படி ஆகுறது, அப்புறம் பத்து மாசம் இதெல்லாம் வச்சு எப்ப ஆகுறது இதெல்லாம். அதான் எல்லாத்தையும் அப்போ ஒரு சட்டம் இருந்தது தனியா, அப்படி எல்லாத்தையும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வச்சிருந்தான். ஒரு நாளைக்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் நாலு பிள்ளைய பெப்பாங்க, காலையில ரெண்டு மாலையில ரெண்டு. மாஷா அல்லாஹ். இப்ப காலையில பிறந்த பையன் மாலையில பிறந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், மாலையில பிறந்த பொண்ணை காலையில பிறந்த பையன் கல்யாணம் பண்ணிக்கணும், மாத்திக்கணும். அப்படியே ஒன்னா பிறந்தவங்க கல்யாணம் பண்ணக்கூடாது. என்ன ஒன்னா பிறந்த அக்கா தங்க அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, அண்ணன் தங்கச்சி. இப்ப மாற்றி செய்யணும். என்ன செய்யணும்? மாற்றி. காலையில ஆண் மாலையில பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும், மாலையில பிறந்த ஆணை காலையில பிறந்த பொண்ணை திருமணம் செஞ்சுக்கணும், மாத்திக்கணும். காபில் ஹாபில் அப்படிங்கிற முதல் முதல்ல பிறந்தாங்க. இந்த உலகத்துல பிறந்தது யாரு? காபில் ஹாபில். காபில் ஹாபில். ஹாபில் ரொம்ப பலசாலி, ஹாபில் ரொம்ப பலசாலி, காபில் கொஞ்சம் பலகீனமானதான். ஆனா அல்லாஹ்வுடைய பயம் இருந்துச்சு யாருக்கு? ஹாபிலுக்கு. காபில் அப்படி கிடையாது, மன இச்சைப்படி நடப்பான். இப்ப காபிலோட பிறந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. காபிலோட பிறந்த பொண்ணு ரொம்ப அழகா இருந்துச்சு காலையில பிறந்தவங்க. மாலையில பிறந்தவங்க ஹாபில் அவருடைய தங்கச்சி. அவ கொஞ்சம் அந்த அளவுக்கு நிறம் இல்லை. இப்போ முபாரக் இருக்கிறாப்புல, முபாரக்கிட்ட கேட்டீங்கன்னா கைசாபா துஜ ஜோறு வந்து கோரி ஜோருக்கு பூஜாங்க அவனை, காலி ஜோறு கொஞ்சம் பூஜாங்க ஐயே கிபா பூஜாங்க ஐயோ ஓசா இன்சான் ரேத்து கோரி அரசு பூஜாங்க. எங்க பையன் அஞ்சு வயசு ஆறு வயசு, அவன்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா துஜ காளி அரசோனாக்கி கோரி அரசுன்னு கொஞ்சம் கோரி சொன்னாங்க. அவன் இத்தனோண்டு இருக்கிறவன் எல்லாம் தான் கேட்கறான் அவன். பெரிய பேர்ல உண்மையான விஷயம், ஒன்றும் தப்பு இல்லை. அப்ப காபிலோட பிறந்த பொண்ணு ரொம்ப ஹுப்சூரத்து, ரொம்ப அழகா இருந்தா, வெள்ளையா இருந்தா. ஹாபிலோட பிறந்த பொண்ணு அந்த அளவுக்கு அழகு இல்லை, ரொம்ப நிறம் கம்மியா மாநிறமா இருந்தா. இப்ப காபில் என்ன சொன்னா அப்படின்னா, ஏன் கூட பிறந்த பத்தியா அந்த பொண்ணை நானே கட்டிக்குவேன், உன் கூட உன் கூட பிறந்த பத்தியில ஹாபிலோட அவளை நான் கட்டிக்க மாட்டேன், நல்லா இல்லை, கருப்பா இருக்கிறான், பஸ் சூரத்தா இருக்கிறான் அப்படி. இப்ப இவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, காபிலு தான் கூட பிறந்த அந்த பெண்ணை என்ன செஞ்சான் திரும்ப. அவ பேர் என்ன அப்படின்னா, நல்ல பேர் மாஷா அல்லாஹ், நம்ம ஹக்கு ப ஹக்கு மோதினா இருக்கார்ல, அவங்க சம்சாரம் பேரும் அதுதான், அக் அக்லிமா அக்லிமா அக்லிமா. ஆ எனவே அக்லிமா அக்லிமா அப்படிங்கிறது அந்த பொண்ணுடைய பேரு. காபில் கூட பிறந்த பார்த்தீங்களா அந்த பொண்ணு பேரு அக்லிமா.
இப்ப என்னாச்சு அப்படின்னா, அக்லிமாவை நானே கல்யாணம் பண்ணிக்குவேன், உன் தங்கச்சியை நான் கட்டிக்க மாட்டேன் அப்படின்னு ஹாபில்கிட்ட சொல்லிட்டான். ரெண்டு பேர்த்துக்கும் பயங்கர சண்டை. என்னாச்சு, பெண்ணாலதான் முதல்ல சண்டையே வந்துச்சு. ஏமா முதல்ல பிரச்சனையே என்னாச்சு, பொண்ணாலதான் வந்தது பிரச்சனையே, பொட்டச்சினாலதான் வந்தது சண்டை. இப்ப சரி என்ன பண்ணலாம், ஒன்று செய்வோம், நம்ம நேரம் அல்லாஹ்கிட்டே கேட்டுக்குவோம். எப்படிப்பா, நான் வந்து ஒரு தர்மம் செய்கிறேன், நீ ஒரு தர்மம் கொண்டு வா, ரெண்டு நம்ம என்ன செய்வோம், அல்லாஹ்வுடைய பெரிய மைதானத்தில் வச்சிருவோம், அல்லாஹ்வுடைய கிருபையில எதை அல்லாஹ் ஏற்றுக்கிறானோ அதைப்படி செய்வோம் அப்படின்னு. காபில் என்ன செஞ்சான் அப்படின்னா, தானியங்களை கொண்டு வந்தான். விவசாயி அவன் தானியங்களை கொண்டு வந்தான். ஹாபில் வந்து ஒரு ஆட்டை, ஒரு ஆடு, செம்பரி ஆடு, அதை கொண்டு வந்து மைதானத்து, அந்த காலத்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ஊருக்கு வெளியில ஒரு மைதானம் இருக்கும், அந்த மைதானத்தில் கொண்டாந்து ரெண்டு தர்மம் வச்சிருவாங்க. வச்சுட்டு துவா செய்வாங்க. மேலே இருந்து தஅகுலு நாரு ஃபிஸ்ஸமா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் சூரா ஆல இம்ரான்ல, அதாவது வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வரும், அதை எதை எரித்து சாம்பலாக்குகின்றதோ அது அல்லாஹ்வுடைய தர்பார்ல ஏற்றுக்கொள்ளப்பட்ட குர்பானி அப்படி. இப்ப ரெண்டு பேருமே கொண்டாந்து வச்சாங்க. காபில் தானியத்தை கொண்டாந்து வச்சான், கோதுமையை. ஹாபில் வந்து ஆட்டை கொண்டாந்து வச்சான், செம்பரி ஆட்டை. வானத்திலிருந்து வந்துச்சு, வந்து அந்த நெரு என்ன இது இந்த ஆடு இருக்கு பார்த்தீங்களா, அதை எரிச்சு சாம்பலாக்கிடுச்சு. இப்ப அல்லாஹ்வுடைய கிருபையில ஏற்றுக்கொள்ளப்பட்டு சொல்லிச்சு, இது தப்பு, ரெண்டு பேரும் மாத்தி தான் திருமணம் செய்யணும். காபில் வந்து அவன் கூட பிறந்த அவனுடைய சகோதரியை திருமணம் செய்யக்கூடாது, அக்லிமாவை திருமணம் செய்யக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தடை சொல்லிட்டான். இவன் கேட்கல. கடைசிட்டு என்னாச்சு அப்படின்னா, தூங்கிட்டு இருக்கும்போது கல்லை தூக்கி தன்னுடைய தம்பியுடைய மண்டையில போட்டு கொன்னுபுட்டான். காபில் ஹாபில கொன்னுபுட்டான். உலகத்தில் முதல் முதல் நடந்த கொலை அதுதான். உலகத்தில் முதல் முதல்ல கொலை செஞ்சவன் யார் அப்படின்னா காபில் தான் கொலை செஞ்சான். யாரா? தான் கூட பிறந்த சகோதரனை பொண்ணுக்காக வேண்டி, பெண்ணுக்காக வேண்டி, நிறத்துக்காக வேண்டி, அவளுடைய அதாவது அழகுக்காக வேண்டி என்ன செஞ்சான், கொலையை செஞ்சிட்டான். முதல் கொலை. இப்ப ஹதரத் இப்னு கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இப்னு மஸ் கசீர் ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இந்த கியாமத்து வரைக்கும் யார் யார் கொலை செய்து கொண்டிருக்கின்றார்களோ அதில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு, தண்டனை, இந்த வேதனை, அந்த பாவம் காபிலை போய் சேர்ந்து கொண்டே இருக்கும். அல்லாஹ் அக்பர். உலகத்துல கியாமத்து வரைக்கும் யார் யார் கொலை செஞ்சுட்டு இருக்கிறாங்களோ அந்த கொலையினுடைய கொலைகாரனுடைய ஒரு பங்கு யாருக்கு போய் சேரும்? காபிலுக்கு போய் சேர்ந்துக்கிட்டே. ஏன்னா அவன் தானே ஆரம்பிச்சு வச்சான் கொலை அப்படிங்கிற முதல்ல அவன் தான் ஆரம்பிச்சு வச்சான். இப்போ கொண்டு போட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. தமிழ்ல சொல்லுவாங்க, முன்ன பின்ன செத்தா தானே சுடுகாடு தெரியும் அப்படின்னு. என்னடா பண்றது, இவனை கொண்டு போட்டு செத்து போயிட்டான், என்ன பண்றது, இவனை எப்படி மறைக்கிறது, அப்பா வேற எங்க போயிருக்கிறாரு, காபத்துல்லா அப்பா போயிருக்க தவாஃப்க்கு வந்துருவாரு, அவர் வரத்துக்கு முன்னாடி ஏதாவது செய்யணுமே அப்படின்னு ஒரு பெரிய இது தலையில தவிர தோல்ல தூக்கி போட்டுட்டு தம்பிய எங்கெங்கேயோ சுத்துறான். யாரு? காபில். ஒண்ணுமே செய்ய தெரியல அவனுக்கு. கடைசிக்கு அல்லா தஆலா என்ன செஞ்சான் அப்படின்னா, ஒரு காக்காவை அனுப்பிச்சான். அல்லாஹ் குர்ஆன்ல சொன்ன ஆயிட்டேன், ரெண்டு காக்கா வருது, அப்படியே பார்க்கறான், ரெண்டு காக்கா சண்டை போடுது, ஒரு காக்கா கொன்னுடு, ஒரு காக்கா இன்னொரு காக்காவை கொன்னுடுச்சு, செத்து போச்சு. அது என்ன செய்யுது அப்படின்னா, தன்னுடைய காலால என்ன செய்யுது, பூமியை அப்படியே தோண்டி அந்த காக்காவை போட்டு மண்ணு போட்டு மூடுது.
இதை பார்த்துக்கிட்டான் அவன், ஆஹா இப்படிதான் தஃபன் செய்யணும் போல இருக்கு அப்படின்னு தன்னுடைய சகோதரனை என்ன செஞ்சான், அதே மாதிரி கபரு செஞ்சு அதில் போட்டு மூடிட்டான். ஆனால் வருத்தப்பட்டான் என்ன அப்படின்னா, என் கூட பிறந்த சகோதரன் நான் கொன்னுட்டேன், அவனுடைய உடம்பை மறைக்க கூட எனக்கு தெரியலையே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டான். ஹை, அப்ப உலகத்துல முதல் முதல்ல கொலை செஞ்சது யாருஜி? காபில். இப்ப முடிச்சுட்டு என்ன ஆச்சு அப்படின்னா, அவங்க அப்பா வந்தார், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், பயங்கர சண்டை, நீ வெளியில போடான்னு அவர் என்ன செஞ்சிட்டாரு, துரத்தி விட்டார். சரி நான் போறேன்னு காபில் என்ன பண்ணிட்டான், அக்லிமா அப்படிங்கிற தான் கூட பிறந்த சகோதரியை கூப்பிட்டுட்டு நேரா போயிட்டான். போய் அவளோட விபச்சாரம் செஞ்சான். நௌசுபில்லா, என்ன செஞ்சான்? விபச்சாரம் செஞ்சான். அப்ப உலகத்தில முதல் முதல்ல கொலை செஞ்சதும் காபில் தான், உலகத்தில் முதல் முதல்ல விபச்சாரம் செஞ்சவனும் யாரு? காபில் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மூத்த பையன், முதல் பையன். சரி போனா அதுக்கப்புறமேல அதுல இருந்து குழந்தைகள் உற்பத்தியாகி அது ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை உருவாக்கிட்டான். சீக்கிரம் முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, ஷீஷ் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பிறந்தான். அல்லாஹ் தாலா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இன்னொரு குழந்தையை கொடுத்தான், ஷீஷ் அலைஹிஸ்ஸலாம். அவரும் அல்லாஹ்வுடைய நபி, அவரும் அல்லாஹ்வுடைய நபி ஷீஷ் அலைஹிஸ்ஸலாம். அவங்க மூலியமா அல்லாஹ் தாலா பெரிய ஒரு மூமின், அவங்க ஒரு பெரிய பிரதிநிதியாக்கி அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய கிருபையில பல மக்கள் என்னாச்சு அப்படின்னா எல்லாம் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. எல்லாமே முஸ்லீமாய் மூமின் ஆனாங்க பல மக்கள். ஆனா குறைவான மக்கள், கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு பேர் தான் முஸ்லீமா இருந்தாங்க. அந்த காவில் கூட இருந்த அவங்க வம்சம் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பெரிய குகையில இருந்தாங்க. அவங்க எல்லாமே வந்து அல்லாஹ்வை நிராகரிச்சுட்டு முஃமினா வாழல, முஃமினா வாழல. ஐயாஷி, ஐயாஷி அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விபச்சாரம் செஞ்சுக்க வேண்டியது. ஒரு நாளை வச்சுக்குவாங்க கிளப்பு மாதிரி, அப்பயே கிளப் ஆரம்பிச்சிட்டான் அவன். ஒரு நாள் இது மாதிரி வச்சிருவான். அதுல வந்து யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களோட வாழ்ந்துக்கலாம், அவங்களோட என்ன செய்யலாம், விபச்சாரம் செய்யலாம். அது மாதிரி என்ன செஞ்சாங்க, அப்படியே ஆரம்பிச்சு எல்லாம் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் விபச்சாரத்தோட இருந்தான். சரி, இப்ப அல்லாஹ்வை நிராகரிச்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஷீஷ் அலைஹிஸ்ஸலாம் கூட இருந்தவங்க முப்பத்தஞ்சு பேர். அதுல ஒருத்தன் என்ன செஞ்சா, எட்டி பார்த்துருக்கிறான் அவங்கள. யார? காபிலுடைய கூட்டத்தை பார்த்த உடனே எல்லாமே இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு இவனு அதுல போய் ஜோதியில ஐக்கியமாயிட்டான். இவனு போய் என்ன செஞ்சான், ஐக்கியமாயிட்டு அவன் நேரா வந்து அவனுடைய ஷீஷ் அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தில் இருக்க அவங்ககிட்ட வந்து சொல்றாப்புல, மாப்பிள்ள வாடா போனா நாமளும் அங்கெல்லாம் நல்லா கூட்டம் நல்லா என்னது கூட்டம் கும்மாளமா கொண்டாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க, நாமளும் இங்க சேர்ந்துக்கலாம் அப்படின்னு. அதுல சில பேர் அங்க போயிட்டாங்க. எங்க அந்த காபிலுடைய வம்ச வழிபாட்டுல வழிகட்டு போய் என்னாச்சு விபச்சாரம் செய்து கொண்டிருந்தாங்களே அவங்களோட போய் சேர்ந்துக்கிட்டாங்க. சார் பெரியன்பர்களே, சொல்லப்படக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் முதல் முதல்ல ஹதரத்தே அம்மை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தான் அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் இறக்கப்பட்ட பிறகு அவங்களுக்கு அந்த மாதவிடாய் என்பது ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாவது, இந்த உலகத்தில் முதல் முதல்ல கொலை செஞ்சவன் காபில், ஹதரத்தே ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மூத்த பையன் அவன். ரெண்டாவது, இந்த உலகத்தில் முதல் முதல்ல விபச்சாரம் செஞ்சதும் காபில். அதனால் நம்ம நண்பர் சொன்னார், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபையில அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வரலாறுகளை ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் இப்படிப்பட்ட மோசமான இந்த எனர்ஜி விபச்சாரம், அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர்.
நிச்சயமாக தொழுகைக்கு அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய சக்தியை கொடுத்திருக்கிறான் அப்படின்னா, மானக்கேடான காரியங்களில் இருந்து அது உங்களை பாதுகாக்கும். எதுக்கு? அந்த தொழுகை. அதனால பெரிய பெரிய அல்லாஹ் தஆலா நம்முடைய தொழுகையின் மூலமாக, நம்முடைய நல்ல அமல்களின் மூலமாக விபச்சாரத்தில் இருந்தும் அல்லாஹ் நம்மளை பாதுகாக்க வேண்டும். அதே போன்று மற்றவர்களை தீங்கிழைப்பதில் இருந்து, மற்றவர்களை துன்புறுத்துவதில் இருந்தும் அல்லாஹ் தாலா மோசமான நிலைமையிலிருந்து நம்மளை பாதுகாத்தார்கள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு. பெரிய அன்பர்களே.